பெரியம்மா இப்பயும் சொல்றேன், எனக்கு இதெல்லாம் வேண்டாம் பெரியம்மா. நான் பஸ்ல போய்க்குவேன், இல்லை நான் அண்ணன் கூட போயிருக்குவேன்.
அட கம்முனு இருப்பா, அது வேண்டாம் இது வேண்டான்னு சொல்லிக்கிட்டு.
ஒவ்வொரு நாளும் பஸ்ஸுக்கு போய்க்கிட்டு கூட்டத்தில் நெரிசல்ல அடிச்சு பிடிச்சிக்கிட்டு போய்க்கிட்டு அப்புறம் மறுபடியும் வந்துக்கிட்டு பஸ்ஸில் தொங்கிக்கிட்டு இதெல்லாம் தேவையா? கம்மனு இரியா. ஐயோ இல்லை பெரியப்பா, உங்களுக்கு இதெல்லாம் புரிய மாட்டேங்குது. இதெல்லாம் எனக்கு பிடிக்காது. அதெல்லாம் ரொம்ப ஆடம்பரமா இருக்க மாதிரி இருக்கு எனக்கு. என்னம்மா இதுல எந்த பைக் பாக்குறீங்க சொல்லுங்க.
எப்பா தம்பி காலேஜ் போகிறான், காலேஜுக்கு போகிறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல பைக்காக கொடுங்க.
அப்பனா இந்த பைக் பார்த்துக்கோங்க. இந்த பைக் நல்லா இருக்கும், டீசெண்டாவும் இருக்கும்.
ஓஹோ, இதுதான் சந்தோஷ்க்கு எடுத்து கொடுத்தோம், நம்ம துரைக்கிட்டையும் இதுதான் இருக்குது. எங்க அதே எடுத்துக்குவோமா? சந்தோஷ்கிட்டேயும் இதானே வாங்கி கொடுத்தோம், துரைக்கும் இதானே வாங்கி கொடுத்தோம், இதையே நம்ம நிரஞ்சனுக்கு வாங்கி கொடுத்துடலாம்.
ஏமா நம்மளா ஓட்ட போறோம், நிரஞ்சன் தான் ஓட்ட போறான். அவனுக்கு பிடிச்சதை அவன் வாங்கட்டும். நம்ம எதுக்கு நம்மளோட ஆசையை அவன் மேல திணிக்கணும்? கம்முனு போப்பா, உனக்கு பிடிச்சதை நீயே எடுத்துக்கோ வா. ஐயோ பெரியப்பா, இதெல்லாம் வேண்டான்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறீங்க. நாங்க சொல்றதை தான் நீ கேட்கணும். வந்து ஒன்னு எடு. இந்த பைக் பார்த்தீங்கன்னா காலேஜ் பசங்க ஒரு சிலர் இப்படி யூஸ் பண்றாங்க. ஆனா வந்துட்டு லைஃப் டைமுக்கு அது வந்து செட்டு ஆகாது உங்களுக்கு.
ஓ அப்படியாப்பா, சரிப்பா.
ஸ்கூட்டி மாடல் கூட இருக்கு, இது கூட பாருங்க. இதுல பின்னாடி வந்துட்டு அஹ், இந்த டெலிவரிலாம் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பாக்ஸ் மாதிரி அது கூட நாங்கள் செட் பண்ணி தருவோம். அந்த மாதிரி செட் பண்ணிக்கலாம் இதுல.
ஆ சரி. அவன் வேலைக்கெல்லாம் போக மாட்டான், இப்போதைக்கு படிக்கிறது மட்டும்தான்.
சரி, நம்ம ஷோரூம்ல பார்த்தீங்கன்னா இந்த பைக் தான் வந்துட்டு நிறைய சேல் ஆகிக்கிட்டு இருக்கு. நம்ம ஊர்ல கூட நிறைய பேர் இந்த பைக் தான் வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த பைக் வந்து மைலேஜும் கூட கொடுக்கும். அஹ், இது கூட நீங்க வாங்கிக்கலாம். எனக்கு வண்டியெல்லாம் பத்தி ஒன்றும் தெரியாது பெரியம்மா.
சரிப்பா, நீங்கள் அந்த வண்டியே கொடுத்துருங்க. எத்தனை ரூபாப்பா?
இப்போ ஹோல் பேமெண்ட் கட்டுறீங்களாமா இல்லை டியூல எடுக்கிறீங்களா?
மொத்த பணமும் கட்டி தான் எடுக்கிறோம்.
சரி மேம், அப்படின்னா இந்த பைக் வந்து ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா வருதுங்க. இப்போ இருபதாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி இந்த ரெண்டு லட்ச ரூபா நீங்கள் கொடுங்க.
ஓ சரிப்பா. என்ன நிரஞ்சன், உனக்கு பிடிச்சிருக்கா அதே வாங்கிக்குவோமா?
ஐயோ ரெண்டு லட்சம் ரூபாயா? ஒரு சைக்கிள் கூட நான் வாங்கிக்கிறேன், சைக்கிளில் போயிடவா?
ஏங்க நீங்கள் போய் பில்லை போட்டு வாங்க போங்க.
என்ன பெரியம்மா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? அம்மா இருக்கும்போதே நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணீங்க, இப்போ மறுபடியும் செலவு பண்றீங்க. எனக்கு கஷ்டமா இருக்கு.
நீ பெருசாகி வேலைக்கு போய் எங்களுக்கு சம்பாரிச்சு கொடுப்ப தானே, கொடுக்க மாட்டியா?
கொடுப்பேன்னா.
ம் அப்போ கொடுத்துரு. இந்த பெரியம்மா வேண்டான்னு சொல்லாமல் வாங்கிக்கிறேன், சரியா?
<laughs> என்ன பெரியம்மா?
வாங்கிக்கோய்யா, உனக்கு நான் செய்யாமல் வேற யார் செய்வா? பத்திரகாளி என்ன நம்பி விட்டுட்டு போயிருக்கா, அதனால எல்லாமும் நான் தானே பார்க்கணும். வண்டி வாங்கி கொடுக்கறது பெருசு இல்லை, அதை பத்திரமா ஓட்டணும், சரியா? பசங்களை ஏற்றுறது வைக்கிறது அதெல்லாம் வேற விஷயம். ஆனால் ரோட்டில் போகும்போது ஹெல்மெட் மாட்டிக்கிட்டு பத்திரமா போகணும், பத்திரமா போகணும், ரொம்ப ஸ்பீடாலாம் போகக்கூடாது. ம்
ம் சரிங்க பெரியம்மா. மேம் எல்லாமே முடிஞ்சுது. பைக்கை நாங்கள் வெளியே நிறுத்திடுறோம், நீங்கள் ஓட்டி பாருங்க.
ஆ சரிங்கப்பா. வா நிரஞ்சா, நம்ம வெளியே போய் நிற்கலாம் வா.
ஏங்க இங்க வாங்க, இந்த பைக்கை எடுத்துட்டு போய் வெளியே நிறுத்துங்க. ஆ okay sir.
என்னப்பா சந்தோஷமா? பெரியப்பா சத்தியமா சொல்றேன், எனக்கு இதுல எல்லாம் பெரிய அளவுக்கு ஈடுபாடு சந்தோஷம்லாம் இல்லை. எனக்கு எப்பயுமே நார்மலாக இருக்கிறது தான் பிடிக்கும். உங்களுக்காக தான் இந்த செயின், இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு, இப்போ இதை அதெல்லாம் எனக்கு சங்கட்டமாக இருக்கு.
ஏங்க நீங்கள் கார் எடுங்க, நம்ம காரில் போவோம். நீ பைக் எடுத்துட்டு வா.
ம், பத்திரமா வரணும்.
வாங்கங்க.
பெரியம்மா.
எனக்கு காதெல்லாம் கேட்காது, வண்டியில வா.
என்ன பெரியம்மா?
வந்திருப்பா.
ஆ சரி பெரியம்மா. நான் முத முதல்ல சம்பளம் வாங்கி அந்த பைக்கு ஒன்று வாங்கி அதில் அம்மா வச்சு கூட்டிகிட்டு போகணுன்னு ஆசைப்பட்டேன். ஆனால் இப்போ பெரியம்மா எனக்காக வாங்கி கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த நேரத்தில் அம்மா என் கூட இருந்தால் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அம்மா
நீ ஆசைப்பட்டு கேட்டோனே வராமல் இருப்பனா இந்த அம்மா? உனக்கு நடக்கிற நல்ல விஷயத்தா இருந்தாலும் சரி, எந்த விஷயமா இருந்தாலும் நான் கூடயே தானே இருப்பேன். வண்டியை எடியா, அழக்கூடாதியா, வண்டியை எடு.
பரவாயில்லம்மா, நல்லா பார்த்துக்கிறாங்களே.
ஆ ஆமாப்பா.
உங்கள் அம்மா தான் சொன்னா இங்கே போங்க நல்லா பார்த்துக்குப்பாங்கன்னு.
ம் ஆ நல்லா தூங்கிட்டு வராப்பா.
பாப்பா தூங்கிட்டாலாமா? சரி சரி, அவங்க சொன்ன மாதிரி நான் நேரத்துக்கு மருந்தெல்லாம் எடுத்து கொடுத்துரு.
ஆ சரிங்கப்பா, கொடுத்துட்றேன்.
எதுவும் சாப்பிட்றியாமா? சாப்பிட கூட இல்லை.
இல்லைப்பா, வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்குவோம். என்னத்தை போய் சாப்பிட்றது கடையில்.
எதுவும் சாப்பிட்னா சாப்பிடுமா, இந்த கையேந்தி பவன் இருக்கு.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம்ப்பா. இவளை வச்சுக்கிட்டுலாம் எதையும் சாப்பிட முடியாது, ஒன்றும் முடியாது. திடீர்னு ஆகி போயிட்டானா ஒன்றும் பண்ண முடியாது.
சரி சரி. அப்புறம் அவங்க வீட்டிலேருந்து எவனாவது ஃபோன் பண்ணானா உனக்கு?
இல்லைப்பா, யாரும் கூப்பிடலை.
அவன் புருஷன் கூட கூப்பிடலையா?
இல்லைப்பா, யாருமே எனக்கு கூப்பிடலை. இங்கே வந்ததுலேருந்து யார் இந்த ரவி அவர் மட்டும்தான் வந்தார், மற்றபடி யாரும் வரல.
உங்கள் அத்தைக்காரி கூட கூப்பிடல?
இல்லைப்பா, யாருமே கூப்பிடலை.
நான் தப்பு பண்ணிட்டேம்மா, மடத்தனம் பண்ணிட்டேன். இந்த குடும்பத்தில் போய் உன்னை கட்டி கொடுத்துடக்கூடாது.
விடுங்கப்பா, என்ன பண்ணுறது, ஏதோ தலையெழுத்து அப்படி, யார் என்ன பண்ண முடியும்.
விடுமா விடு, அவங்களே உன் காலடியில் வந்து விழுந்து நீ தான் வரணும்னு உன்னை கூப்பிடுறாங்களா இல்லையான்னு மட்டும் பாரு. அப்போ காட்டிக்குவோம் நம்ம யாருன்னு, சரியா?
ம் சரிப்பா.
பரவாயில்லம்மா. இப்போ உங்கள் அம்மா உன் ஆத்தாக்காரி கூட இந்த மாதிரிலாம் இருப்பாளா என்னன்னு தெரியாது. எப்போ பார்த்தாலும் உன்னை பற்றி தான் பேசிகிட்டே இருப்பா. பிள்ளைய நல்லபடியாக வாழ வைக்கணுங்க அப்படி இப்படின்னு. ஊரில் உள்ளவங்களுக்கு இருக்கிற அக்கறை கூட உன்னை கட்டிக்கிட்டவனுக்கும் கிடையாது, இந்தா உன்னை பெத்து போட்டு போனாலே அவளுக்கும் கிடையாது.
ம் ம்
நீ அதை பற்றியும் கவலைப்படாதம்மா, நான் இருக்கேன். அந்த பையதான் போய் அவங்க பெரியம்மா வீட்டோட உட்காந்துக்கிட்டான் பாரு. கொஞ்ச நாளா அவனையும் அடிச்சு துரத்திடுவாங்க. அதுக்கப்புறம் இங்கே வருவான், அப்போ பார்த்துக்குவான் அவனையும்.
ம் ஆமாப்பா, இன்ன வரைக்கும் வந்து பிள்ளைய ஒரு எட்டு கூட பார்க்கல தெரியுமாப்பா அவன்.
எப்படி பாப்பான்? அதெல்லாம் அவங்க பெரியம்மா சொல்லி கொடுக்குற ட்ரைனிங்குமா. என்னைய கூட வந்து பார்க்கலன்னா பார்த்துக்கவே.
ம் ம் அனுபவிப்பான்ப்பா, எல்லாரோட சுயரூபமும் தெரிஞ்சதுக்கப்புறம் வருவான். அப்போ நம்ம பேசிக்குவோம் அவனை. இவ ஒருத்தி சும்மா அழுகுவா, அப்புறம் தூங்குவா. இவளை வச்சுக்கிட்டு பாடா இருக்கு, எரிச்சலா இருக்குப்பா.
ஏமா
ஒரு வா சோறு திங்க முடியல, இவளையே என்ன பார்த்தாலும் பார்த்துக்கிட்டு இருக்கிறதா இருக்கு.
நீயும் அப்படித்தான் இருந்த.
அதுக்குன்னு இப்படியா? ஒரு வா சோறு கூட நிம்மதியாக சாப்பிட முடியலப்பா. சாப்பிடலான்னு எடுத்து வாயில சோத்த வைக்கும் போது தான் அழுவுறா, இல்லையா ஆய் போயிடுறா. இதையே பார்க்கறதுக்கு எரிச்சலா வருது. பேசாத அங்கேயே விட்டுட்டு வந்திருக்கலாமோன்னு எனக்கு தோணுது.
ஏமா அப்படி மட்டும் சொல்லாதம்மா. விட்டுட்டு மட்டும் வந்திருந்தேன்னு வச்சுக்கவே அவங்க அப்புறம் உன்னை கண்டு கூட மாட்டாங்க. புள்ளைய தூக்கிட்டு வந்தது தான் நல்லது.
ம் சரிப்பா.
அம்மா, வீட்டில் யார் என்ன சொன்னாலும் நீங்கள் அதை காதுல எல்லாம் வாங்கிக்காதீங்க, சரிங்களா?
நான் என்னையா பேச போறேன்?
இல்லைம்மா, மகா அங்கே இருக்கும்போதே அவள் பாட்டுக்கு அதே தான் பேசுகிறா. அதனால நீங்கள் அதெல்லாம் எதையும் கண்டுக்காம இந்த மாதிரி பேர் வைக்கிறோம், என்ன பண்ணுறீங்க அப்படி இப்படின்னு கேளுங்க.
ம் சரிப்பா.
அப்பாவோ இல்லை அவங்க அப்பாவோ யார் பேசினாலும் காதில் வாங்கிக்காதீங்க. நமக்கு தேவை நம்ம புள்ள, அவ்வளோதான், சரிங்களா?
ம் சரியா. பிள்ளைக்கு ஒரு பேரை வச்சு எல்லாத்தையும் பண்ணி விட்டுட்டோம்னா அதுக்கப்புறம் கூட வந்து இருக்கட்டுமே. இருந்துட்டு ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் இருந்துட்டு வரட்டுமே. யார் வேண்டானா ஏதாவது ஏதாவது பிரச்சனை பண்ணானா அப்புறம் நான் பேசி போடுவேன்.
இப்போ தானம்மா சொன்னேன் எதுவும் பேசக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு. வாங்க.
இவ தான் அவளா?
ஏங்க ஏங்க
நிம்மதியாக தூங்க கூட விட மாட்டாங்க. ம் யார் நீங்கள்? நீ யாருன்னு நாங்கள் கேட்கணும். நீ வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டு எங்களை யாருன்னு கேட்குற. ம் யார் நீங்கன்னு கேட்டேன்.
மகா எங்க?
ஐயய்ய, தினந்தோறும் மகா எங்க மனாங்கன்னு மண்ணாங்கட்டி எங்கன்ட்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தரா வருவீங்களா? ஆ உங்களுக்கெல்லாம் வேற வேலை பொழப்பே இல்லையா? யார் நீங்களா?
மகாவோட புருஷன்.
ஓ, நீ தான் அவனா? உன்னை தான் பார்க்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். நீ யாரு? ம் நீ கட்டியிருக்கல உன் புருஷனோட தங்கச்சி. ஓஹோ, அவளா நீ? ஆ வந்துட்டீங்களா? எங்க பிள்ளைய கூட்டிட்டு போறதுக்கு வந்தீங்களா? காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும் சொல்லி அனுப்புனேல. யார் காலில் விழுகணும்?
அம்மா அமைதியா இருங்கன்னு சொன்னேன். மகா எங்க?
மகாலாம் எங்க இருக்கான்னு தான் சொல்ல முடியாது. மன்னிப்பு, அதுவும் காலில் வந்து மன்னிப்பு கேட்கற மாதிரி இருந்தா சொல்லுவேன்.
இங்க பாருங்க, உங்களுக்கு எனக்கு எந்த பேச்சும் கிடையாது. மகாவை கூப்பிடுங்க. என் பொண்டாட்டியும் என் பிள்ளையும் நான் பார்க்கணும், அதுக்காக தான் நான் வந்திருக்கேன்.
ஓ, இன்னைக்கு தான் தெரியுதா பொண்டாட்டி புள்ளன்னு? இதுக்கு முன்னாடி தெரியலையா? ஆ புள்ளைய அடிச்சு துரத்தி போட்டு அழுத கண்ணீரோட என் புள்ள இங்க வந்து உக்காந்துருக்கிறா. அவ்வளோ கல் நெஞ்சக்காரங்க நீங்க. புள்ள போனாலே என்னன்னா ஏதானாலும் ஒரு கவலை இல்லாம இருந்துட்டு இன்னைக்கு என்னடா புள்ள வேணுமாமா? புள்ள பொண்டாட்டி. இங்க பாரு, முதல்ல இருந்து அன்னைக்கு என்னை பத்தி நல்லா தெரியும் சரியா? நீ புதுசா வந்துட்டு இங்க வே இதெல்லாம் பேசிட்டு இருக்காத. என் மருமகளையும் என் பேத்தியும் பார்க்க வந்திருக்கேன். அவங்க எங்கன்னு சொல்லு. இல்லையா கூப்பிடு, நாங்களே பார்த்துட்டு போறோம். ம் நீ வந்து கேட்டோன்னே காட்டுவேன்னு நீ நினச்சிக்கிட்டு இருக்கியோ? இதுக்கு முன்னாடி இருந்தவங்க தலையில வேணா மிளகா அரைச்சி ஏமாத்திக்கிட்டு தெரிஞ்சிங்க. என்னை யாராலையும் ஏமாத்த முடியாது. என்ன மாமாவோட பைக் நிக்குது, வந்திருக்காரோ?
என்ன நம்ம வீட்டுல பைக் நிக்குது? யாரு வந்துட்டானா?
பா, அவரோட பைக் தான் நிக்குது.
இன்னைக்கு இருக்கு அவனுக்கு.
பாரு, ஒழுங்கா நான் என் மருமவளையும் இப்போ பேத்தியும் பாக்கிறதுக்கு வந்திருக்கேன். உன்கிட்ட பேசுறதுக்கு வரல. டேய் சந்தோஷ், உள்ள போட, போய் நம்ம பிள்ளைய தூக்கிட்டு வாடா. ஏ அப்படியெல்லாம் போக முடியாது. முதல்ல ஒழுங்கு மரியாதை ரெண்டு பேரும் வெளியே போங்க. திறந்த வீட்டுல ஏதோ நுழையுதுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி வந்து நுழையறீங்க. திறந்த வீட்டுல ஏதோ நுழையுதா உன்னைய?
ஏய் சாந்தி, உனக்கு என்ன தைரியம் இருந்துச்சுன்னா என் பொண்டாட்டியவே நீ அடிப்ப? உனக்கு யார் அடிக்க கை வாங்குறீங்க?
இங்க பாருங்க மாமா, யார் கைய பிடிக்கிறீங்க?
சீ வாய் மூடு. ஏய் என் கையை விடுறா, கையை விடு.
ஒரு கொலகார குடும்பத்துல வந்து மாட்டிக்கிட்டேனே. நான் பாட்டுக்கு செவடேன்னு அங்கேயே குத்த வச்சு உட்காந்துருக்கலாம். அதை விட்டுப்புட்ட இன்னொரு கல்யாணம் சொத்து சொகத்தோட ஒரு மாப்பிள்ளை வாரான்னு கல்யாணம் பண்ணதுக்கு வரவன் போறவெல்லாம் கும்மு கும்முன்னு கும்முறானே. போதாத குறைக்கு தூக்கி போட்டு அடிக்கிறானுங்களே. எதுக்கு தான் இந்த வீட்டுக்கு வாக்கப்பட்டு வந்தேன்னு இப்ப வருத்தப்படுற அளவுக்கு பண்ணி போட்டானுங்களே.
வீடு பூந்து என் பொண்டாட்டி அடிக்கிற அந்த அளவுக்கு உனக்கு தைரியம் வந்துருச்சு.
ஆமா, பொண்டாட்டி பொண்டாட்டின்னு சொல்லிக்கிட்டு இருக்காத சொல்லிவிட்டேன். அண்ணி எம்புட்டு அழகு, எம்புட்டு தெய்வீக குணம், இது வாய் திறந்தாலும் வண்ட வண்டையா பேசுது. இதெல்லாம் ஒரு ஆளுன்னு வீட்டுக்குள்ள சேர்த்து வச்சிருக்கல நீ.
இங்க பாரு, உனக்கு இதுக்கெல்லாம் எந்த சம்மந்தமும் கிடையாது. நான்லாம் உன்னை தலைமுழுகி ரொம்ப வருஷம் ஆகி போச்சு, மறந்துட்டியா?
அதே வாய் தான், அதே கை காலு தான் என் காலில் வந்து விழுந்துச்சு. என் புள்ளைய கட்டிக்கணும் மறந்துட்டியா?
அந்த தப்பு தான், பெரும் தப்பு பண்ணிட்டேன். இங்க பாருங்க, உங்ககிட்ட வளவலன்னு தான் நான் பேச வரல. என் பிள்ளைக்கு பேர் வைக்கிறோம், அதனால நாளைக்கு வரணும். அதை தான் நான் சொல்லிட்டு போறதுக்கு வந்திருக்கேன். என் பிள்ளையும் என் பொண்டாட்டி கூட்டிட்டு போக வந்திருக்கேன். கிளம்பு.
என்னால வர முடியாது. எங்க அப்பாவை பேசுவீங்க, என் அம்மாவை அடிப்பீங்க, உங்க வீட்டுல வந்து வாழணுன்ற எந்த அவசியமும் கிடையாது.
என்ன தைரியம் தான் என் புள்ளைய அடிப்ப? உன்னைய
ஆத்தி, புருஷனையே கை நீட்டி அடிச்சு போட்டானே. இதுக்கப்புறம் நம்மள அடிக்கிறதுக்கு ஒரு நிமிஷம் ஆகுமா? ரெண்டு ரவுடி கூட்டமும் வீட்டுக்குள்ள வந்து பூந்துருச்சு. நம்ம இப்போதைக்கு இங்க இருந்தோம்னா நமக்கு சேர்த்து உதவுலகும். அப்படியே தெரியாம ஓடிட வேண்டித்தான்.
தொலைச்சிருவேன் சொல்லிட்டேன். யார்கிட்ட வச்சுக்கிட்டு இருக்கீங்க? நானும் போனா போதுன்னு பொறுத்து போய்கிட்டு இருந்தா ஓவரா பேசிட்டு இருக்கீங்க. எனக்கும் கோபம் வரும், ஆனா வெளியே காட்டக்கூடாதுன்னு எல்லாத்தையும் அடக்கி வச்சுக்கிட்டு இருக்கிறேன். இங்க பாரு, ஒழுங்கா நாளைக்கு பேர் வைக்கிற இடத்துக்கு கோவிலுக்கு வர பிள்ளைய தூக்கிட்டு. அப்படி எதுவும் நீ வரலன்னு வச்சுக்க, அப்புறம் என்ன நடக்கும்னு தெரியாது. மா வாமா.
எப்பா அடிச்சு போட்டாம்பா என்னையே.
உன்னைய மட்டும் இல்லம்மா, என்னையும் தான் அடிச்சு புட்டான்.
எப்பா எனக்கு இந்த குடும்பமே வேணாம்பா. எப்பா போயிட்டாங்க, இப்ப போவோம். என்னங்க இது, வீடு பூந்து எல்லாத்தையும் அடிக்கிறாங்க.
நம்ம உசுருக்கு இந்த வீட்டுல இருக்க வரைக்கும் உத்தரவாதமே இல்ல போல.
ஏங்க என்னைய விட்டுருங்க, நான் என் வீட்டுக்கே போறேன். இப்படி வர போறவங்கிட்டலாம் என்னால உத வாங்க முடியலங்க. அடிச்ச அடியில கண்ணத்துல பாருங்க, அஞ்சு கையும் பதிஞ்சு போச்சு. நீங்க மட்டும் வரலனா இன்னைக்கு என்ன உண்டலன்னு ஆக்கியிருப்பாங்க. வந்து நீங்க தட்டி கேப்பீங்கன்னு பார்த்தா உங்க கண்ணத்தையே பழுக்க காய வச்ச மாதிரி அடி வெளுத்து போட்டாங்களேங்க. விடுங்கம்மா, இதுக்கப்புறம் நான் கம்முன்னு இருக்க போறது இல்லம்மா. நம்ம எல்லாத்தையும் அடிச்சதுக்கு அவங்களுக்கு சரியான தண்டனையை நான் வாங்கி கொடுப்பேம்மா. ஏற்கனவே அவன் பழுக்க காய வச்ச மாதிரி கண்ணத்தை பழுக்க விட்டுட்டு போயிட்டான். இதுல நீ அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுத்தீங்கன்னா மட்டும் சும்மாவா விடுவான்? நீ வேற கம்முன்னு இருடி. வாழ வேண்டிய இடத்துல போய் வாழாம நீ பாட்டுக்கு இங்க வந்து உக்காந்ததுக்கு நானும் உங்க அப்பனும் சேர்ந்து உத வாங்கிட்டு திரியிறோம். அம்மா டீயே குடிச்சாச்சுமா, கிளம்பு காவியா போவோம்.
அம்மா போகிறதாம்மா, கூப்பிட்றாங்கல்லம்மா, போயிட்டு வா போ.
வாமா காவியா போவோம்.
ம் சரிம்மா.
என்னையா போவோமா?
ம் சரித்த.
இந்த நானும் வாரேன்.
யாரு அவங்க என்ன கார்ல போறாங்களா இல்ல ஹெலிகாப்டர் ஏரோப்ளேன்ல போறாங்களா? போறது ஸ்கூட்டியில, இதுல மூணு பேரை போறது கஷ்டம், இதுல இவ வேற ஏறிக்கிட்டு போறாளா? கம்மனு இரு. ஐயா வண்டியை எடியா. காவியாவுக்கு நல்லா பிடிச்ச துணியை எடுத்து கொடு. விலை கம்மியா இருக்குன்னு நினைக்காதீங்க. எம்மாடி விலை எம்புட்டா இருந்தாலும் பரவாயில்ல, உனக்கு பிடிச்ச மாதிரி எடுக்கணும், சரியா?
ம் ம் முந்நூறுரூவாய்க்கே துணி எடுக்கிறதுக்கு வக்கு இல்லாதகுடும்பத்துக்கு எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கிறதான். ம் ம் அன்னைக்கு கொடுத்தது பத்தலை போல இருக்கு. ம்.
ஐயா, நான் போட்டு அதெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன். நீ எதையும் நினைச்சிட்டு இருக்காத. ஐயா ராசா, நீ வண்டி எடு. கவியா, வண்டியில ஏறுமா.
இல்லைம்மா, நீங்கள் இருங்க, நான் பின்னாடி ஏறிக்கிறேன்.
அட வெக்கப்படாம ஏறு.
ஐயோ இல்லைம்மா.
காவியா, உன்னை கட்டிக்க போறவன் தான், ஏறு.
ஆமாம், புதுசாக கட்டிக்க போகிற மாதிரி தான் பேசுகிறாரு இவர். ஏற்கனவே கட்டிக்கிட்டு வந்து ஓடுனது தான். இதில் புது பொண்ணு மாதிரி நடிக்கிறத பாரு. அப்பா பாப்பா பாப்பா பாப்பா. மாமா தொரட்டி வச்சுருக்கீங்களா? ஆத்தி.
ஏம்மா அதை கேட்குற?
இல்லை மாமா, சும்மா கேட்டேன்.
சரிம்மா, வண்டியில ஏறு.
இப்படி உட்காந்தா நான் எப்படி ஏறுறது? நல்ல பக்கத்துல தள்ளி உட்காரு.
காவியா, நான் வந்துக்கிறேன், உட்காரு.
நான் வந்து உட்காந்துல, நீ நான் வந்து உட்காரு.
ஏக்கா, காசு இருக்குதானக்கா?
அதெல்லாம் நான் வச்சிருக்கேன், நான் பாத்துக்கிறேன். நீ பத்திரமா இரு, நான் வந்துடுறேன்.
ஆ சரிங்கக்கா, பார்த்து பத்திரம். போயிட்டு வரேன்பா. ம் சரியா, காவியாவுக்கு பிடிச்ச மாதிரி துணி எடுத்து கொடுங்க.
ஆ போயிட்டு வரேன்.
நான் போயிட்டு வரேன். மாமா போயிட்டு வரேன்னு சொல்லு.
போயிட்டு வரேங்க மாமா.
ஆ சரிம்மா.
இன்று திருமண நாள் கொண்டாடுவோம் மேனகா சதீஷ்குமார். இவர்கள் நீடோடி வாழணும் நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மற்றும் ஹாய் யாஷா ஸ்ரீ.